உபவாசம் இருந்து ஒன்றும் சாப்பிடாமல் கூட பசியோடு வருகின்ற பக்தர்களை பார்த்து நீ சோறு சாப்பிடுறியா, இல்லைன்னா அவங்க சொல்ற வார்த்தையெல்லாம் நம்மளால சொல்ல முடியாது, அத மலம் சாப்பிடுறியா அப்படின்னு கேட்டா மதத்தை மதிக்காமல் மதத்தை கும்பிடும் மக்களை மலம் சாப்பிடுபவர்கள் என்று சொன்னால் உங்களை யாரும் மன்னிக்க மாட்டார்கள். சேகர் பாபு அவர்களே, உங்களுக்கு இந்த உரிமையை யார் கொடுத்தது? நான் கேக்குறேன், சர்ச்சு வாசல்லையோ மசூதி வாசல்லையோ நின்னுட்டு இப்படி பேசுவீங்களா? ஒண்ணு. இன்னொன்று, நீங்க உப்பு போட்டுதான் சாப்பிடுறீங்களான்னு எனக்கு தெரியல. இங்க ஓட்டு போட்ட மக்களுக்கு ஒரு கூட்டம் இருந்தால் அவர்கள் உணர்ச்சி பூர்வமாக, ஏன் உணர்ச்சி பூர்வமாக சட்டம் போட்டாங்க? உங்களில் ஊழல்னாலதான், நீங்கள் நிர்வாக திறமை இல்லாததுனாலதான். இங்க நீங்க பாத்தீங்கன்னா தெப்பக்குளம் நாளைக்கு தெப்பம், அந்த தெப்பம் முழுமையா நடக்கணுமா இல்லையா? ஆனா அந்த தெப்ப குளத்தோட சுவர் இடிஞ்சு விழுந்திருக்கு, அதை சரி செய்தீங்களான்னா கிடையாது. ஆனா நீங்க தேர வட இழுக்க வந்துட்டீங்க. வட இழுக்க வரும்போது உங்களுக்கு இருக்கும் உரிமையை விட இங்கே வடம் இழுக்க வருவரும் சாமி கும்பிடு வருகின்ற ஒவ்வொரு குடிமக்களுக்கும் அந்த உரிமை இருக்கிறது. ஏன் டென்ஷன் ஆகுறீங்க? இந்துக்களை பார்த்தாலே டென்ஷன் ஆயிடுது சேகர் பாபுவுக்கு. அவர் நான் வன்மையாக கண்டிக்கிறேன். முதலில் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இன்று இந்த கோயிலில் நடந்தது எல்லா இந்துக்களும் உணர்வையும் புண்படுத்துவதாக ஆகும். ஒருத்தரை பார்த்து நீ மலம் சாப்பிடுறியான்னு கேட்டா எல்லாரும் பார்த்த கேட்கிற மாதிரி தானேங்க ஆகும். அதை நீங்க என்ன உரிமையில அதை பத்தி நீங்க கேக்குறீங்க? அதனால இன்னைக்கு அவர் சொன்ன வார்த்தைகளை திரும்ப பெற வேண்டும், மன்னிப்பு கேட்க வேண்டும். முதலமைச்சர் அவர்கள் முதலில் அவரை அறநிலையத்துறையில் இருந்து நீக்க வேண்டும். உண்டியல் வேணும், சாமி வேண்டாம், உண்டியல் வேணும். அதே மாதிரி இங்க மக்களான பணத்தை வாங்கிவிட்டு மக்களை உதாசீனப்படுத்தும் இந்த சேகர் பாபுவை யாராலும் பொறுத்து கொள்ள முடியாது. நான் வைகுண்ட ஏகாதசிக்கு கோயிலுக்கு போறேங்க, கூட நாலு பேர் வந்தாங்க. நான் ஒரு மாநில தலைவராகிறதோ ஆளுநராகிறதோ எங்க மாவட்ட தலைவர்கள் வந்தாங்க. வாட்ச்மேன் மாதிரி நின்னுட்டு ஒரு மேல ஏமா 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 போகாதமா, தனியா நான் தனியா போக மாட்டேன், அவங்கள விட்டாதான் நான் பண்ணேன். நீங்க வந்து கூட்டமா நீங்க கோயிலுக்குள்ள போக மாட்டீங்க, ஏன்னா மத்த இடத்துல துபு துபு துபுன்னு போவீங்க, டாஸ்மாக்குள்ள கூட்டமா போவீங்க. ஆனா கோயிலுக்குள்ள நீங்க கூட்டமா வரமாட்டீங்க. ஏன்னா கூட்டத்துல யாராவது வந்தா அவங்களை அடையாளம் கண்டுபிடிச்சு நீங்க இந்து விரோத அரசாங்கம் அவங்களை தண்டிச்சிருமேன்னு சீட்டை கிழிச்சிருமேன்னு பயம். ஆனா எங்களோட உரிமையை தட்டி கேட்பதற்கும் கோயிலுக்குள்ள போகாதுன்னு சொல்றதுக்கும் கூட்டம் கூடாதுன்னு சொல்றதுக்கும் நாங்க வந்து நீ சுற்றுச்சுவரை சரியா எழுப்பலன்றதுக்கு கேள்வி கேட்பதற்கும் எங்களுக்கு முழு உரிமை இருக்கிறது. அந்த தெப்ப குளத்துல முத சுற்றுச்சுவரை சரி பண்ண வக்கு இல்ல. ஆனா ஒவ்வொருத்தரையும் பார்த்து இவ்வளவு டென்ஷன் ஆனா என்ன அர்த்தம்னு நான் கேக்குறேன். சேகர் பாபு இனிமேல் கூட்டம் இருக்கின்ற எந்த திருவிழாவிற்கும் வரக்கூடாது. வந்தா வாயை மூடிட்டு போகணும். இதான் எங்களோட கோரிக்கை.
இப்ப தேரோட்டத்துக்கு காலதாமதமாக வந்திருக்கேன்.
இல்ல, இந்த ஆட்சி தான் அதிகமாட்டு கோயில்களுக்கு வந்து நிதி ஒதுக்கீடு செய்திருக்கோம்.
பலாயிரக்கணக்கான மக்கள் காத்து நிற்கும் போது தேரோட்டத்துக்கு காலதாமதமாக.
ஆஹ் ஆஹ் கால தாமதமா வந்தாரு.
காலதாமதம்.
அவருக்கு கெட்ட காலம்னு நினைக்கிறேன். அதனால கெட்ட காலம், அதனால கால தாமதமா வந்திருக்காரு. எல்லாரையும் காக்கையில எல்லா கோயிலையும் நான் பாக்குறேன் அவரை. அவங்களுக்கு எல்லாம் என்னமோ கோயில்னா அவங்களுக்கு உரிமை மாதிரி, இவங்களுக்கு அடியில கோயில் இருக்க மாதிரியும். கோயில் என்பது பொதுமக்களின் பக்தியினால் உருவானது, இவங்களால உருவாக்கப்பட்டது கிடையாது. மூவாயிரம் கோயிலுக்கு கோயிலுக்கு நான் கும்பாபிஷேகம் செஞ்சேன்னு சொல்றாங்களே, ஒரு கோயிலுக்கு உங்க முதலமைச்சர் கூட்டு வந்தீங்களா? இவ்வளவு பக்தர்களை பார்த்து கேள்வி கேட்கிறீங்களே, உங்க முதலமைச்சரை ஒரு கும்பாபிஷேக கோயிலுக்கு வாங்கன்னு சொல்றதுக்கு என்ன அர்த்தம்? அப்ப உங்க கோயில் தான் உங்களுக்கு வேண்டாம். முதலமைச்சருக்கு கோயில் வேண்டாம், திருப்பரங்குன்றம் வேண்டாம், விளக்கு வேண்டாம், நான் உண்டியல் வேணும், காசு வேணும், ஆசி வேண்டாம். அதனால நான் ஒரு சவால் விடுறேங்க. நீங்க இஃப்தாருக்கு போய் நோன்பு கஞ்சி குடிக்கிறீங்க, தப்பு இல்ல. கிறிஸ்துமஸ்க்கு கேக் வெட்டுறீங்க, தப்பு இல்ல. ஆனா எங்களோட தைப்பூசத்துக்கும் வாங்க, எங்க கோயிலுக்கு வாங்க. சேகர் பாபு வந்து சத்தம் போட்டா பத்தாது, டென்ஷன் ஆனா கூட முதலமைச்சரை கூட்டிட்டு வாங்க. இந்துக்களின் உணர்வை புண்படுத்தி கொண்டிருக்கிறீர்கள் என்றால் இதை விட நாங்கள் கடுமையான தண்டனையை நீங்கள் சந்திக்க நேரிடும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மிகப்பெரிய பதிலை உங்களுக்கு சொல்லும்.
மேடம், தூய்மை பணியாளர்கள் அறநிலையத்துறை எல்லாருமே போராட்ட களத்துல தான் இருக்காங்க.
இது மாதிரியான இந்த ஆவேச பேச்சு என்ன மாடல்னு நினைக்கிறீங்க?
டிபார்ட்மெண்ட் எல்லாம் முடங்கி போயிருக்கு.
ஒரு டிபார்ட்மெண்ட்ல ஒண்ணும் இல்லைங்க. அதாவது உங்களுடன் ஸ்டாலின்னு சொன்னாரு. உங்களுடன் ஸ்டாலின் சொல்றதுக்கு பதிலா மக்களுடன் ஸ்டாலின் சொன்னாரு. ஆனா மக்கள் எல்லாம் தெருவுல நிக்கிறாங்க. என்னொன்னு நாயேன்னு சொல்லிருக்காருங்க. தாயே என்று கும்பிட வருகின்ற கோயிலில் நாயேன்னு சொல்றவங்களுக்கு என்ன உரிமை இருக்கு? பீ தின்றியான்னு கேட்கறவங்களுக்கு என்ன உரிமை இருக்கு? நான் அந்த வார்த்தையை சொல்ல வேணாம் சொல்ல வேணாம்னு பார்த்தா நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? அப்ப இந்து மக்களை எதையாவது கேட்டா வாயை மூடிட்டு போகணும்னு அர்த்தமா? அதனால சேகர் பாபு அவர்கள் நிச்சயமாக மன்னிப்பு கேட்க வேண்டும். என்ன நான் சேகர் பாபு ஒரு கோரிக்கை வைக்கிறேங்க. கூட்டமாக தாங்க வருவோம். இது பெரும்பான்மை மக்கள் கூடுகின்ற இடம். ஒரு இடத்துல இன்னைக்கு பெரும்பான்மை மக்கள் இருந்தா அங்க ஆயிரக்கணக்கான மக்கள் வருவார்கள். நீங்க வர மாதிரி எல்லாரும் யோசனை பண்ணிட்டு வர முடியாது. அதனால கும்பாபிஷேகம் இருந்தாலும் தேரோட்டமாக இருந்தாலும் வாயை மூடிட்டு வீட்டுல இருங்க. உங்களுக்கு கூட்டத்தை பார்த்தா டென்ஷன் ஆகுது. நீங்க இந்து மக்களை பார்த்தால் கண்டமானிக்கு பேசுறீங்க. அதனால நீங்க எந்த விழாவுக்கும் வர வேணாம். அறநிலையத்துறைனா நீங்க ஆபீசர்ஸ பாத்துக்க சொல்லுங்க, இல்லைன்னா பக்தர்கள் பார்த்துக் கொள்வார்கள். நீங்க ஏன் எல்லா விழாவுக்கும் வரீங்க? அறநிலையத்துறை அமைச்சர் எல்லா விழாவுக்கும் வரணும்னு என்ன சட்டம் இருக்குது? அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது. அதனால சேகர் பாபு தனது மன உணர்வை மட்டுமல்ல மத உணர்வை காண்பிக்கிறார். உள்ளுக்குள்ள இருந்து இந்து வெறுப்பு அப்படி வருது அவருக்கு. ஏன்னா சனாதனத்தை எதிர்த்து பேசுவதற்கு உதயநிதி கூட நின்று கை தட்டிட்டு இருந்தாரு. அதே மாதிரி கிறிஸ்துமஸ் விழால ஒருத்தர் பேசுறாரு, திருப்பரங்குன்றத்துல விளக்கு ஏற்ற மறுத்த முதலமைச்சருக்கு நன்றி கை கை தட்டுறாரு. யாரு? சேகர் பாபு. கை தட்டுறதுலாம் வேற எங்கன்னு வச்சுக்கோங்க. இனிமே நீங்க இங்க வந்தீர்கள் என்றால் தட்டி விடப்படுவீர்கள் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இவருடைய இந்த ஆவேச ஜேன்னு சொன்னதுனால பிரச்சனை வந்து சொல்ல அவங்க மேல கம்ப்ளைண்ட் கொடுப்பேன்னு சொல்றாங்க.
கோயில் கோயில் என்ன
அது எப்படி பாக்குறீங்க?
கோவில் அதாவது
பாரத் மாதா ஜேன்னு சொன்னதுனால பிரச்சனை வந்ததுன்னு அவங்க மேல கம்ப்ளைண்ட் கொடுக்கறதா சொல்லப்படுறது.
என்ன கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்க? கோயில்ல பாரத ஏ நான் பாரத தாயை வணங்குகிறேன்னு சொன்னா தப்பா இல்லையா?
மொத்த
பீ தின்றதுன்னு சொல்றது கெட்ட வார்த்தையா? பாரத மாதாக்கு ஜெயன்னு சொல்றது கெட்ட வார்த்தையாங்க? நாயன்னு சொல்றது கெட்ட வார்த்தையா? தாயை வணங்குறேன்னு சொன்னா கெட்ட வார்த்தையாங்க?
இல்ல அமைச்சர் தரப்புல என்ன விளக்கம் கொடுத்தாங்க அப்படின்னா, தாணுமாலய சுவாமி கோயிலுடைய தேரோட்டம் அந்த இடத்துல வந்து சவார்கருக்கு ஜே, சிவாஜிக்கு ஜே அப்படிங்கிற வார்த்தைகளை பயன்படுத்துறதுனாலதான் அந்த பிரச்சனையை வந்து தொடங்கிச்சு அப்படின்னு சொல்றாங்க.
சரி, நான் சரி சரிங்க. அங்க இருக்கிறவங்க எல்லாரும் வேற வேற மக்கள் இருப்பாங்க, ஒரு நம்பிக்கை உள்ள மக்கள் இருப்பாங்க. ஒரு அமைச்சர் என்ன செய்யணும்? வாயை மூடிட்டு போகணும். இல்ல அவங்க சத்தம் போட்டா நான் கடுமையா சத்தம் போடுறேன்னா என்ன அர்த்தம்னு கேக்குறேன். அவங்க பொதுமக்களின் உணர்வுகள் அப்படிதான் இருக்கும். ஏன்னா நீங்க அந்த தெப்ப குளத்தை சரி பண்ணல, ஆனா அதுக்கு பதில் இப்படி நீங்க பேசணுமா? கேட்டுட்டு போகணும், இல்லைன்னா மன்னிப்பு கேட்கணும், இல்லைன்னா அமைதியா போகணும். யாரோ சொன்னான்றக்காக இரு இஷ்டத்துக்கு பேசிடுவீங்களா? வேற மதத்துல போய் ஒரு கோயில்ல போய் பேசுவீங்களா? இப்ப இந்து மத எதிர்ப்பு உணவு உள்ள இருந்து பொங்கி வருதுன்னு நான் சொல்றேன். சவர்கருக்கு ஜெயன்னு சொல்லுவாங்க, பாரத் மாதாக்கு ஜெய சொல்லுவோம், வீர சிவாஜிக்கு ஜெயன்னு சொல்லுவோம். அந்த நம்பிக்கை இருக்கவங்க தான் அந்த கோயிலுக்கு வர்றோம். நீங்க முடிஞ்சா வாங்க, இல்லைன்னா வெளியே நில்லுங்க. அதனால கோஷம் போடுங்க போடக்கூடாதுலாம் சொல்ல முடியாது. நீங்க வேஷம் போட்டுட்டு இருக்கீங்க, நாங்க கோஷம் தானங்க போடுறோம்.
இந்த கோஷம் போட்டவங்க மேல அதவா வழக்கு பதிவு பண்றதான ஒரு இருந்தால்
அது வழக்கு பதிவு பண்ணா எங்களுக்கு கெட்ட கோவம் வரும், நாங்க போராட்டம் நடத்துவோம். ஏன்னா ஒரு இடத்துல அவங்க ஒண்ணும் அவரை தண்டனை சொல்லலையே. சேகர் பாபு ஒளிகனா போட்டாங்க, சவர்கர் வாழ்கன்னு போட்டாங்க. அப்ப சேகர் பாபு ஒளிகன் போட்டா கேட்டிருப்பாரு அவரு? ஸ்டாலின் ஒளிகன் போட்டாங்களா? ஒரு வாழ்கன்னா ஒரு நம்பிக்கை உள்ள மக்கள் வருகிறார்கள். அதான்
இவங்களுடைய இந்த ஆவேச பேச்சும் இந்த சர்ச்சையான இதுவும் என்ன மாடல்னு நினைக்கிறீங்க?
அதான் திராவிட மாடல், இந்து எதிர்ப்பு மாடல், தோல்வி மாடல். இந்த இந்து எதிர்ப்பு மாடல், திராவிட மாடல், திராவிட மாடல் சொல்ற தோல்வி மாடலாக முடிய போகிறது அவர்களுக்கு. தாணுமாலயன் நிச்சயமாக பார்த்துக் கொள்வார்.
அண்ணே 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 கொஞ்சம் நில்லுங்க அண்ணே.
கைது பண்ணிடுவாராமா வந்து பாரத் மாதா கி ஜெய் சொல்லிட்டா?